வந்தே மாதரம். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இது ரெண்டாயிரத்தி ஏழில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடத்தின எங்கள் கட்சி சார்பாக. இந்திய தேசத்தின் ஒற்றுமைக்கு ஆபத்து. அண்டை மாநிலங்களான கர்நாடகம், கேரளம், ஆந்திரம் ஆகியவற்றில் உள்ள அணைகள் தமிழகத்தின் நலனுக்கு பாதகமாக விளங்குகின்றன. உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டாலும் கர்நாடகம் நமக்கு தேவையான தண்ணீரை விட மறுக்கிறது. கேரளா முல்லை பெரியார் அணையில் தேக்கி வைக்கும் அளவினை நூற்றி இருபது அடிக்கு மேல் அதிகரிக்க மறுக்கிறது. நீர்மட்டத்தை உயர்த்துவதால் அணைக்கு எந்தவிதமான பா ஆபத்தும் இல்லை என பல நிபுணர் குழுக்கள் உத்தரவாதம் அளித்தும் கேரள அரசு பிடிவாதமாக நீரின் அளவை அதிகரிக்க மறுக்கிறது. தற்போது ஆந்திரா பாலாற்றின் குறுக்கே அணை கட்டுவதற்கு முடிவு செய்து வேலைகள் துவங்கிவிட்டன. பிரிவினைவாதிகளின் பிரச்சாரத்திற்கு ஏற்ற வகையிலும் தமிழகத்தின் நலனை பாதிக்கும் விதமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கும் அண்டை மாநில அரசுகளை மத்திய அரசு தட்டி கேட்பதில்லை. மத்தியில் ஆளுவது இந்திரா காங்கிரஸோ அல்லது பாரதிய ஜனதாவோ எதுவாக இருந்தாலும் தமிழகத்தின் நலனை குறித்து கவலைப்படுவதில்லை. தேசிய கட்சிகளின் இத்தகைய பொறுப்பற்ற செயல்பாடுகள் எதிர்காலத்தில் தமிழகத்தில் பிரிவினைவாதிகளின் குரலுக்கு மரியாதையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்திவிடும் என ஜெபமணி ஜனதா கட்சி அஞ்சுகிறது. ஏற்கனவே நாற்பது ஆண்டு காலமாக தமிழகத்தை ஆளும் கழகங்களின் ஆக்கிரமிப்பால் ஆயிரக்கணக்கான ஏரிகள், குளங்கள், நீர்ப்பிடி நீர்பிடிப்பு பகுதிகள் காணாமல் போய்விட்டன. தொடர்ந்து நடைபெற்று வரும் மணல் கொள்ளையால் இருக்கும் ஆறுகளும் அழிந்து போகும் நிலையில் உள்ளன. தமிழகம் பற்றி பாதி பாலைவனமாக மாறிவிட்டது. தமிழகத்தில் அண்டை மாநிலங்களின் அணைக்கட்டுகளால் தமிழகம் சுத்தமாக பாலைவனமாக மாறிவிடும். ஈழத் தமிழர்களுக்காக குரல் கொடுக்கிறோம் என்ற பெயரில் பல இயக்கங்கள் தமிழகத்தில் மறைமுகமாக பிரிவினை எண்ணத்தை தூவி வருகின்றன. தமிழகத்தை பிரிவினைவாதிகளின் பிடியிலிருந்து காப்பாற்ற இந்திய நதிகளை உடனடியாக தேசியமயமாக்கி தமிழகத்தின் நலனை பாதுகாக்கவும் இந்திய தேசத்தின் ஒற்றுமையை காப்பாற்றவும் மரியாதைக்குரிய நமது குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஜெபமணி ஜனதா கட்சி இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்துகிறது. அவர் சொல்லி ரெண்டாயிரம் பேர்ட்ட கையெழுத்து வாங்கி மாண்புமிகு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். முப்பத்தொன்று ஒன்று ஏழில் அவருக்கு அனுப்பணும். மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள், புதுடெல்லி, இந்தியா. தமிழகத்தின் திராவிட கட்சிகள் ஆட்சி பொறுப்பேற்று நாற்பது ஆண்டுகள். எல்லாம் திருப்பி அதே போட்டு எல்லா வகையிலும் சீரழிஞ்சிச்சின்னு போட்டாச்சு. அதில் என்ன கூத்துன்னா, முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழில் நான் தபால் அனுப்புகிறேன், அனுப்புகிறோம் எங்கள் கட்சி சார்பாக. எட்டு ஆறு, கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் கழித்து பதில் வருது எனக்கு. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் From Ashok Kumar I A S, Additional Secretary to Government, Secretariat, Chennai ஒம்பது, செக்ரட்டரி அப்படின்னு போட்டு petitions receipt receipt from President office அப்படின்னு போட்டு பிரசிடென்ட் ஆஃபீஸ் லெட்டர் அவர் மூணாம் மாதத்தில் அனுப்பிச்சிட்டார். மூணு நாலு ரெண்டாயிரத்தி ஏழில் அனுப்பிச்சிட்டார் பிரசிடென்ட்டு. ஆனால் நம்ம நம்ம தமிழக அரசு, அதான் திராவிட மாடல் அரசு, எட்டு ஆறு ரெண்டு மாதம் கழித்து எனக்கு பதில் அனுப்புகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, I am directed to send herewith the representation cited. யாருக்கு அனுப்புகிறாருன்னா, இந்த Secretary, P W Department, Secretariat, Chennai ஒம்போதுக்கு அனுப்புகிறாரு.
நான் வந்து பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புகிறேன், ஜனாதிபதி ஜனாதிபதி அப்துல் கலாமுக்கு, ஐயா இந்திய ஒற்றுமையை காப்பாற்றுங்க, நதிகளெல்லாம் இணைக்கிற வழியை பாருங்கள், தேசியமயமாக்கு அப்படின்னு நம்ம பெட்டிஷன் போட்டால் அது வந்து செக்ரட்டரியேட்டுக்கு வருது. மூணு மாதம் கழித்து, அப்புறம் ரெண்டு மாதம் கழித்து பிடபிள்யூடி செக்ரட்டரிக்கு அனுப்பிச்சிட்டாருங்க. பிடபிள்யூடி செக்ரட்டரிக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் அனுப்புனர் எம் தளபதி பிஇ அரசு தலைமைச் செயலாளர் எனக்கு காப்பி போட்டிருக்காங்க. போட்டு அணைகள் பிரச்சனை, தமிழக அணை அணைகள் பிரச்சனை குறித்து இந்தியா குடியரசுத் தலைவருக்கு விலாசமிட்ட முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு நாளிட்ட தங்களின் மனு பார்வையில் காணும் தங்களது மனு கிடைக்கப்பெற்றது. காவேரி, முல்லை பெரியாறு, பாலாறு போன்ற பன்மாநில நதிகள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் இவ்வரசு மேற்கொண்டு வருகிறது என்பதை தங்களுக்கு தெரிவிக்க பணிக்கப்பட்டுள்ளேன். செயலாளர், சென்னை பொது பல்வகை துறை அப்படி ஏதோ ஒன்று போட்டு விட்ருக்காங்க. சரி, நான் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சா ஜனாதிபதி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு ஸ்டேட் கவர்மெண்ட்டு பொதுப்பணித்துறைக்கு அனுப்பிச்சிட்டார். அவ்வளோதான். இன்னும் ஆனாலும் இன்னும் தண்ணி வர, முல்லை பெரியாறு உடைந்தால், அணை உடைந்தால் இந்தியா உடையும், அணை உடையாவிட்டாலும் இந்தியா உடையும் அப்படிம்பார் வைகோபாலசாமி. இவர் நம்ம அன்பழகன். அன்பழகன் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, one India concept only on paper, one India concept only on paper அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு மார்ச் ரெண்டாயிரத்தி எட்டில். நம்ம பாஜக குமரி முதல் காஷ்மீர் வரை ஒரே தேசம், ஒரே நாடு, ஒரே நாடு. ஆனால் இந்த அணைகள் பிரச்சனை தீர்க்க எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இந்த அணைகள் பிரச்சனையை தீர்க்க எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இந்த பிரிவினைவாதிகளை கண்டிக்கிறதுக்கு எந்த வேலையும் காட்ட மாட்டாங்க. பிரிவினைகளை பார்த்து ஜாலியாக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஆடுங்க ஆடுங்க, எவ்வளோ காலம் தான் ஆடுங்கன்னு பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.